துரை கருணா சார், உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை வந்து கடந்த வாரத்தில் அதிமுக மீது, அதிமுகவுடைய இன்றைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மீதான கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அதிமுக அதற்கு பதில் தரப்புல இரண்டு பேருமே நேரடியாகவே பேசிக்கொண்டார்கள். இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசினதை விட அவர்கள் இருவருமே தனித்தனியா பேசிக்கிட்டாங்க. அவர் லண்டனுக்கு போகிறார், அங்க ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்படுகிறது. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஒருங்கிணைப்பு குழு வருது, இந்த குழு வந்து ஓரளவுக்கு ஏற்கனவே நிறைய பழைய தலைவர்கள் இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த கூட்டணியை விரும்புவாங்க, அதனால வந்து ஒரு மென்மை போக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் திரும்பவும் வந்து கார்ப்பரேட் கம்பெனி நடத்துறது, மேனேஜிங் எடிட்டர், மேனேஜிங் டைரக்டர் அப்படி போய் கொண்டே இருக்கிறது இந்த கான்வர்சேஷன்.
டைரக்டர்
இதை எப்படி பார்க்கணும்?
இல்லை, பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த அளவில் அதனுடைய தேசிய தலைமையினுடைய எண்ணம் போக்கு அதை வந்து மாநில தலைமைகள் கடைப்பிடிக்கும். அது அண்ணாமலையாக இருந்தாலும் அடுத்து யார் வந்தாலுமே அதுதான் இருக்கிறது. இப்போ திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக களமாடுவதில் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கொஞ்சம் தொய்வாக இருக்குது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள், உறுப்பினர்கள், அதன் நிர்வாகிகள் எல்லோரும் மத்தியிலுமே அந்த திமுக எதிர்ப்பு என்பது அவங்களுடைய நெஞ்சங்களிலே நெருப்பாக கனன்று கொண்டிருக்கும். அந்த தீவிரத்தன்மை இப்போ தணிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை உருவாகிடுச்சு. திரு எடப்பாடி அவர்கள் பலகீனமான நிலையில் அதிமுகவை வைத்திருக்கிறார். ஒன்றுபட்ட ஒரு வலிமையான அதிமுகவை அவர் உருவாக்கவில்லை என்கிற பார்வை பாஜகவுக்கு இருப்பதால் அந்த பிரதான எதிர்க்கட்சி ரோலை நாம் எடுத்து பண்ணுவோம்.
பாஜகவுக்கு ஏன் அந்த பார்வை இருக்கணும்? இன்னொன்று, நீங்க சொன்னது மாதிரி திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற இடத்துல ஒரு அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியா அவரிடம்தான் இன்னைக்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். அந்த எம்எல்ஏக்களா இருக்கட்டும், இல்லை அந்த எதிர்கட்சியாக அவங்க எந்த இடத்துல வந்து எதிர்வினை ஆற்றாமல் ஆளும் கட்சியுடைய விமர்சிக்காம இருக்கிறாங்க, எல்லாமே செய்யறாங்க. ஒருவேளை இந்த விமர்ச இந்த நரேஷன் வந்து தொடர்ந்து எப்ப செட் பண்ணப்படுகிறது அப்படின்னு ஒரு கவனிக்க வேண்டிய ஒன்றா இருக்கு இல்லையா? ஏன் இந்த மாதிரி, அதாவது அவர் வந்து திமுகவை எதிர்க்கல, அதனால ஒண்ணு சேரணும், ஒண்ணு சேரணும்ன்ற ஒரு கோரிக்கை இருக்கு, அதை டைரக்டா கேட்கலாம்ல.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த நான்கரை ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அரசியல் கட்சிகளும் அவர்களை சார்ந்த அமைப்புகளும் எத்தனை ஆயிரம் போராட்டங்களை நடத்தினார்கள்ங்கிறத திரு எடப்பாடி பழனிசாமியே சொன்னார்ல. இவங்க பட்டியல் கொடுக்க சொல்லுங்க. எத்தனை நூற்றுக்கணக்கான ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் அறிக்கை வருது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதெல்லாம் திடீர் திடீர்னு காலையில் சம்பவம்னா மாலையில், இரவில் சம்பவம்னா அதிகாலையில் அறிக்கை வருகிறது. ஆனால் களமாடணும்ல, தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும்ல. பதிமூன்று ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை.
ஆனாலும் அந்த பதிமூன்று ஆண்டுகளும் அந்த தொண்டர்களை உயிர்ப்போடு திரு கருணாநிதி வச்சிருந்தார்ல, அந்த மாதிரியான நிலை இப்போது இருக்கிறதாங்கிறதான இப்போ பொதுவெளி கேள்வியாகவே இருக்கிறது. நீங்கள் காலமெல்லாம் இரட்டை இலைக்கு வாக்களித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் ஆதரவாளர்களும் அனுதாபிகளும் ஒரு முப்பது நாற்பதாயிரம் பேர் விக்கிரவாண்டியில் உதயசூரியனுக்கு வாக்களிச்சிட்டாங்க. இப்போ இந்த நிலை இருக்குல்ல, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொது தேர்தலில் யார் பிரதமராக வர வேண்டும் என்பதால் நமக்கு வாக்களிக்கலை அப்படிங்கிறாங்க. இரட்டை இலை களத்தில் இருக்கிற பொழுது அந்த இரட்டை இலையினுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் இருக்கும்ல. ஒரு கோடிக்கு மேற்பட்டோர் வாக்களிக்கவே போகல, படுத்துட்டான் வீட்டில். இந்த நிலைப்பாடு என்பது தான் பாஜக அந்த ரோலை எடுத்துக்கிடுவோம்.
அவங்க வாக்களிக்க போகலங்கிறது வந்து எப்படி நீங்க கணக்கிடுறீங்க?
இந்த போட்டது தான் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் தான், ரெண்டு கோடியே ஆறு லட்சம்.
பாஜக என்ன சொல்லுதுன்னா அதிமுகவுடைய வாக்குகள் எங்களுக்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை, அதிமுகவின் அந்த அதிமுகவின் வாக்குகளில் திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா, திரு தினகரன் அவர்களுடைய ஆதரவு வாக்குகள், திரு அண்ணாமலை கூட ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி சொன்னார், தமிழகத்தில் இருக்கிற அறுபத்தெட்டாயிரத்து நாற்பத்தஞ்சு பூத்து, இந்த பூத்தில் ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு பூத்தில் பிஜேபி முதலிடம், பதினெட்டாயிரத்தி எண்பத்தி ஆறு பூத்துகளில் பிஜேபி இரண்டாவது இடம்.
அவங்க அப்பவே சொன்னாங்களே எலெக்ஷன் ரிசல்ட் அப்ப.
தமிழகத்தில் முப்பத்தி ஏழு சதவீதம் அந்த பூத்துகளில் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேஸ் நாங்கள் வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. தாமரைக்கு மட்டுமே சுமார் ஐம்பது லட்சம் வாக்குகள், கூட்டணி கட்சியில் ஒரு முப்பது லட்சம். இந்த முப்பது லட்சம் தான் சுமார் இருபது லட்சம் வாக்குகளாவது திரு ஓபிஎஸ், திரு சசிகலா, டிடிவி தினகரனுடைய ஆதரவு வாக்குகள் போயிருக்கும். அதனால தான் தென் மாவட்டங்களில் பாஜக இரண்டாவது இடம் வந்தது, மூன்றாவது இடம் ஒரு பத்து பதினைந்து தொகுதியில் அதிமுக வரும் நிலை உருவானது. இதை சாதகமாக பயன்படுத்தி தான் பாஜக அந்த ரோல் தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பு அரசியல் தான் நமக்கு வெற்றிக்கு கை கொடுக்கும் என்கிற மனோபாவம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய தலைமைக்கும் மாநில தலைமைக்கும் வந்துருச்சு.
இல்ல, நீங்க திமுகவும் அதிமுகவும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி பேசிக்கிறாங்கிறது வேற. ஆனால் பாஜகவும் அதிமுகவும் தானே பேசிட்டு இருக்கு. இன்னைக்கு டாபிக்கே பாஜகவுக்கும் அதிமுகவுக்கான டாபிக் தானே. அந்த இடத்துல இருந்து இது யார் எதிர்கட்சிக்கான அதிகாரப்பூர்வமாக அதிமுக எதிர்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சிக்கான இடத்திற்கான போட்டிக்காக தான் இந்த சண்டை நடக்குதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, பலகீனப்படுத்துறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு கணிசமான இடங்களை பெற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி முயற்சிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற தமிழகத்தைச் சேர்ந்த பல முன்னணி தலைவர்கள் கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒன்றுபட்ட அதிமுக, வலிமை மிக்க அதிமுக, ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை பெறக்கூடிய அதிமுக இருந்தால் அவர்களோடு நாம் கூட்டணி வைத்து பயணப்பட்டால் ஒரு கணிசமான இடங்களை பெறலாம் அப்படிங்கிற மனோபாவமும் ஒரு சிலருக்கு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இழந்த வாய்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலை பெற்றுவிடுவோம் என்கிற இதே மனோபாவம் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே பயணிக்கிற அதிமுகவினுடைய, நம்ம அடிக்கடி சொன்னோம்ல கடந்த இரண்டு மாதங்களா, அந்த ஆறு பேர் உட்பட மூத்த முன்னணியினர், முன்னணி தலைவர்கள் ஆறு பேர் உட்பட பலருக்கும் அந்த எண்ணமும் உணர்வும் இருக்கிறது.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான சக்தியாக பிரிந்து கிடக்கும் அனைவரையும் ஒருங்கிணைத்து வலிமையான சக்தியாக வெற்றி பெறக்கூடிய சக்தியாக வறுமை என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற தோழமை கட்சிகள், கூட்டணி கட்சிகள் கூட ஒன்று ரெண்டு பேர் நமக்கு வரலாம் அப்படிங்கிற பார்வை அவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் அந்த ஒற்றுமைக்கு திரு எடப்பாடி அவர்கள் பிடிவாதமாக இடம் கூற மறுக்கிறார். அவர் என்னன்னா, நான் வந்து வியூகம் வகுக்கிறேன், இந்த வியூகம் வகுப்பதற்கு சில நிறுவனங்கள் எல்லாம் அணுகி இருக்கிறேன், அவங்கள கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடுவோம், நான் முதலமைச்சராகவே வந்துடுவேன், அதனால் யாரையும் சேர்க்கவே மாட்டேன் அப்படிங்கிறதுல மிக உறுதியாகவும் பிடிவாதமும் இருக்கிறார். ஆனால் இன்றைய தேர்தல் கள அரசியல் கள சூழல் அதற்கு இடம் தராதுங்கிறது தான் இப்போ யதார்த்தம். அதன்
இல்ல, நீங்க சொல்ற இன்னொரு கணக்கு இருக்குல்ல, அவர் வந்து அவங்க அதிமுக ஏன் வெளியில வராங்க?
சொல்லுங்க.
அவங்களுக்கு இரண்டு காரணங்கள் நேரடியாக சொன்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைக்கு சொன்னது அவங்க அறிக்கையில கொடுத்திருந்தது அண்ணாவை விமர்சித்தது, கட்சியுடைய மூத்த தலைவர்களை விமர்சித்தது, அப்புறம் அந்த ஆங்கில இதழுக்கு கொடுத்த பேட்டியில அவங்களுடைய நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொல்லக்கூடிய அன்றைக்கு சொல்லி கொண்டிருந்த, இன்னைக்கு மாத்திக்கிறேன் நான், அப்படியான மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை விமர்சித்ததுங்கிறத ஒரு காரணமா சொன்னாங்க. அதன் பிறகு அவங்களுடைய பொது விவாதங்கள்ல பொது மேடைகள்ல சிறுபான்மையினர்கள் வாட்டு வாக்குகள் வரணும்னா பாஜக விட்டு வர்றோம்னு சொன்னாங்க. இந்த இரண்டு காரணங்கள் தானே அவங்க பிரதானமா முன்வைச்சாங்க. அப்படி பார்க்கும் பொழுது திரும்ப வந்து பாஜகவோட சேர்ந்தால் இந்த கூட்டணி கால்குலேஷன் வந்துரும் அப்படின்னு திரும்ப அவங்கள வந்து ஏதோ இங்கே பாஜகவுக்குள்ள இருக்கிற அதிமுகவை ஓன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க புஷ் பண்றாங்களோ எடப்பாடியன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை, வலிமை மிக்க, ஆளுமை மிக்க, மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், அந்த அவங்க காலத்தில் இருந்தது மாதிரியான கட்டமைப்புக்கு வலிமை, தொண்டர்களுடைய பேராதரவு என்பது இல்லை என்பது கள யதார்த்தம். அப்படிப்பட்ட சூழல் இருந்ததுன்னா ஒரு தோல்விக்கு பிறகு வெற்றி அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஒரு மெகா கூட்டணியை கட்டமைத்து விடுவேன் அப்படின்னு தான் பாஜகவிலேருந்து வெளியில் வந்தார். ஒரு மெகா கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அவரால் கட்டமைக்க முடியலை. சிறுபான்மை வாக்குகள் வரும் என்று நம்பினார், அந்த வாக்குகளுமே கிடைக்கல. அதுதான் யதார்த்தம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்கிறது, கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு கட்சிகள் அங்கே இருக்கிறாங்க. எனவே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிற கட்சிக்கு தான் சிறுபான்மையினர். நம்பிக்கை இல்லை. பாஜகவோடு வந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் அந்த காலகட்டத்தில் தேர்தலுக்கு முன்னதாக திரு எடப்பாடி அவர்களோ மற்றவர்களோ பாஜகவுக்கு எதிரான தீவிரமான அந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கவில்லை. அதனால் நம்பிக்கை இழப்பு அவங்களுக்கு ஏற்பட்டது. யாருக்கு? சிறுபான்மை சமுதாயத்தினருக்கு. கூட்டணி பலமும் இல்லை. கட்சியினரும் இவர் எடுக்கிற முடிவு சரியான முடிவு இல்லை. முப்பத்தி மூணு வேட்பாளரில் முப்பது வேட்பாளர்கள் நாடாளுமன்ற வேட்பாளர்கள் பக்கத்து ஊருக்காரனுக்கு பக்கத்து தெருவுக்கு தெரியாதவனெல்லாம் போட்டிருக்காரு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. கட்சிக்கும் தலைமைக்கும் நீங்கள் விசுவாசமாக இல்லை என்று திரு எடப்பாடி பழனிசாமியை நிர்வாகிட்ட சொல்லியிருக்கார்.
சரி, அதிமுகவை உற்று நோக்கி தொடர்ந்து அந்த வரலாறு தெரிந்த நீங்க சொல்லுங்க, பாஜகவோட இணக்கமா போறது இன்றைக்கு அதிமுகவுக்கு நல்லதா, இல்ல பாஜக தனியாவும் அதிமுக தனியா இருக்கிறது தான் நல்லதா?
இல்லை, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான கூட்டணியோடு இருக்கிறது. அப்போ இந்த பக்கம் ஒரு வலிமையான கூட்டணி இருந்தால் தான் அதை வீழ்த்த முடியும் என்கிற சூழல். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறில் தனித்து நின்று ஒரு மிகப்பெரிய வெற்றியை சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் செல்வி ஜெயலலிதா இருந்தபோது கொடுத்தார். அது மாதிரியான வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்பில்லாத சூழலில் இது போன்ற ஒரு கூட்டணி ஒருங்கிணைந்த அதிமுக என்று வருகிற பொழுது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று வருகிற பொழுது அவங்க தான் வருவாங்க. என்டிஏ முன்னணியில் இருக்காது. அண்ணா கடந்த காலத்தில் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா காலத்தில் எப்படி மத்திய தேசிய கட்சிகள் அதிமுக முன்னணியில் அவர் வருகிறார்களோ, நாடாளுமன்ற தேர்தல்னால் அவங்க கொஞ்சம் அதிக இடங்கள் எடுத்துப்பாங்க. சட்டமன்ற தேர்தல் என்று வந்தால் இங்கே இருக்கிற திமுக அதிமுகவை தான் அதிக இடங்களை கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபார்முலாவை வச்சு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மாதிரி வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று இரண்டு தரப்புலையுமே நான் சொல்கிறேன். அதிமுகவில் பயணிக்கிறவர்கள் அதை விரும்புகிறார்கள். நம்ம பார்த்தோம், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே அந்த கால்குலேஷனை போட்டுட்டு ஆகா எல்லாம் நம்ம ஒன்றுபட்டு இருந்தோம்னா ஒரு இருபது இருபத்தொன்று தொகுதி வெற்றி பெற்றிருக்கலாமேன்னு திரு வேலுமணியை கூட பொது வெளிகளில் பேசினதாக நம்ம பார்த்தோம். ஸோ இந்த கருத்தாக்கம்
அதுக்கு முன்னாடி கால்குலேஷன்ல ஒன்னா இருந்தது தான் வெற்றி பெறலன்னு சொன்னாங்க இல்லையா?
இல்லை இல்லை நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி மாற்றத்தை இல்லை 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 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி மாற்றத்திற்காக பத்தாண்டு இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மாற்றத்திற்காக ஒரு வலிமையான கூட்டணியோடு களம் இறங்கியதால் அவர்களுக்கு வெற்றி சாத்தியப்பட்டது.
இப்ப ஏதாவது ஒரு கால்குலேஷன் படி தானே ஃபாலோ பண்ண முடியும்.
இன்றைக்கு ஆட்சி கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் அதிர்த்து இருக்கு. எல்லா பிரிவினரும் போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க.
சரி, இப்ப இவங்க சொன்னதெல்லாமே பாஜக தலைமை அண்ணாமலையோட பிரச்சனை, அண்ணாமலையோட பிரச்சனை. நாங்க இன்னைக்கு ஒருங்கிணைப்பு குழு போட்டிருக்காங்க, ஹெச் ராஜா தலைமையில ஒரு ஒருங்கிணைப்பு குழு இருக்கு. இந்த குழுவோட சுமூகமா போகுமா அதிமுக, இல்ல இதற்கும் வாய்ப்பு இல்ல, இது இப்படியே தான் இருக்கும்னு பார்க்கிறீங்களா?
இல்லை, நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி மத்திய பாஜக தலைமை அதனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் தான். இப்போ மரியாதைக்குரிய எச் ராஜா அவர்கள் அமித்ஷா கூட சந்திச்சாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ அங்கே டெல்லியில் நம்ம நண்பர்கள் வட்டாரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, திரு எச் ராஜாட்ட வந்து அண்ணாமலையை விடவும் தமிழக அரசியல் உங்களுக்கு முழுமையாக தெரியும், அதுக்கு தக்கவாறு நீங்கள் முழுமையாக செயல்படலாம், ஃப்ரீ ஹேண்டாக உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி அவரை சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ மத்திய பாஜகவினுடைய எண்ணம் எந்த மாதிரி இருக்கும்னு, ஏன்னா அவங்க பல முறை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் முயற்சி பண்ணாங்க, இருபத்தி நாலுலையும் முயற்சி பண்ணாங்க. ஒன்றுபட்ட அதிமுகவை கொண்டு வந்து எப்படியாவது நாம் ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்து இருபது தொகுதிகளாவது வெற்றி பெறலாம் அப்படின்னு அந்த எண்ணங்கள்லாம் பொய்த்து போன உடனே இப்போது எந்த மாதிரியான விஷயத்தை நாம் முன்னெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த கால்குலேஷனில் இருக்கிறாங்க. காலப்போக்கில் இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு வடிவம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
பேச.